திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மதே ஸ்ரீ குருவே நமக. குரு பயிற்சி பலன் தாங்க பார்க்க போகிறோம். 2024 சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு குரு பயிற்சி பலன், அவங்க 10வது இடத்துல ரிஷப ராசியில் வந்து குரு உட்கார்றாரு. 10வது இடங்கிற தொழில் ஸ்தானம். உங்கள் தொழில் எப்பயுமே ஒரு இடத்துல, சிம்ம ராசிக்காரவங்க ஒரு இடத்துல உட்கார மாட்டீங்க, இங்கிட்ட அங்கிட்டும் இங்கிட்ட அங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டே தாங்க இருப்பீங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரவங்க உங்கள் தொழில் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா சிறப்பான அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி உங்கள் 5வது கட்டமும் 8வது கட்டமுமே குரு பகவான் இருக்கார். அதனாலே உங்களுக்கு 5லையும் 8லையும் குரு இருக்கனால பிள்ளைகளை வச்சு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. அது ஏற்கனவே குரு அந்த வீட்டில் இருக்கனால உங்களோட குரு இருக்கிற வீடே தனுசும் மீனத்துலையும் 8வது இடத்துலையும் 5வது இடத்துலையும் குரு ஆட்டோமேட்டிக்காக இருக்கார். அந்த 5வது வீடும் 8வது வீடும் நீங்கள் எப்பயுமே பிரச்சனை இல்லாமல் வச்சுக்கணும். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஃப்யூச்சரில் என்னென்ன செய்யணும்னு அந்த கடமையை செய்யாமல் பொறுப்பு தவறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் உங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் ரொம்ப சிரமப்படணும். வயசான காலத்தில் நிம்மதியாக இருக்கணும்னு பார்த்தீங்களா, அந்த நிம்மதி கெடுங்க உங்களுக்கு. அதனால் இப்போயே ஒரு இளம வயசில் இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் என்னென்ன செய்யணுமோ, படிப்பாக இருக்கட்டும், அந்தஸ்தாக இருக்கட்டும், கௌரவமாக இருக்கட்டும், இந்த மூணையும் எந்த விதத்தில் குறையாமல் சேர்த்து வைக்கணுமோ அந்த விதத்தில் குறையாமல் உங்கள் பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சுருங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து 8வது கர்மஸ்தானத்தில் ஏற்கனவே மீன ராசியில் உங்களுக்கு குரு இருக்கார். அந்த குருவோட ஸ்தானம் தான் வீடு தான் உங்களுக்கு. அந்த 8வது ஸ்தானம் இருக்கிறப்ப நீங்கள் ஹெல்ப் மைண்டு நிறைய, அதனாலேயே ஹெல்ப் மைண்ட் நிறையா இருக்கும். வீட்டுக்கு ஒரு வேலை இருக்குது அதை செய்ப்பா அப்படின்னு, பாப்போம் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளி வேலை நிறையா செய்வீங்க, வெளி சேவை நிறையா செய்வீங்க. இறக்க குணம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். யாராவது கேட்டாங்கன்னா அந்த பொருளை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவீங்க. வழியே போய் எல்லாருக்கும் உதவி செஞ்சு செஞ்சு ஒரு பெருமையோடு இருப்பீங்க. அவனா அவன் யாருக்குனாலும் உதவி செய்வான், யாருக்குனாலும் என்னன்னாலும் செய்வான், அந்த பொண்ணு வெகுளி வெள்ளேந்தி, அது எதை கேட்டாலும் பாவம் அதுக்கு விவரம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு லேடியாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு பேரும் பெருமையும் சேர்த்து வச்சுருப்பீங்க உங்கள் 8வது. அதனால் உங்கள் கர்மஸ்தானம் அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் போஜனஸ்தானம்னு ஒன்று இருக்கா இல்லையா, 10வது வீட்டில் தானே குருவே இருக்கார். அதில் போஜனஸ்தானம் எங்கே எங்கள் அப்பா பார்த்துக்கிடுவார், எங்கள் அம்மா பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. சிலருக்கு வந்து அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க. அப்போ உங்கள் போஜனஸ்தானத்தை நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் தான் உங்கள் போஜனஸ்தானத்தை தொழிலாக இருக்கட்டும், தொழில் இவங்க இருக்கிற தொழில் நல்லபடியாக வச்சு இருந்தீங்கன்னாவே அந்த காட்டுக்கு நீங்கள் தாங்க ராஜா. அந்த ராஜாங்கத்தை இருக்கணும்னா நீங்கள் ஒரு ராஜ்யம் பண்ணணும். நான் தொழில் வச்சுருக்கேன், அந்த தொழிலை நான் ராஜாவாக இருக்கணும்னா அந்த தொழிலை நீங்கள் பண்ணணும். அதை விட்டுட்டு என் ஸ்டாஃப் பார்த்துக்கிடுவாங்க, என் லேபரே பார்த்துக்கிடுவாங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு மொத்தமாக பார்த்துட்டு போயிடுவாங்க. அதனால தான் நீங்கள் எப்பயுமே உங்கள் தொழில் ஸ்தானத்தை கரெக்டாக வச்சுக்கோங்க. குரு இருக்கிற வீடு நல்ல விதமாக இருக்கும். அதேமாதிரி குரு வந்து உங்களோட 2ஆம் வீட்டை பார்க்குறாரு. 5ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்க்குறாரு. 7ஆம் பார்வையாக உங்கள் நாலாவது வீட்டை பார்க்குறாரு. அதே மாதிரி 9ஆம் பார்வையாக உங்கள் 6 வேலை ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் இந்த வருடம் நீங்கள் வேலையும் சரி கடனும் சரி அடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலைங்கிறது உங்கள் எவ்வளோ அளவுக்கு சுறுசுறுப்பாக செய்கிறீங்க அந்த அளவுக்கு உங்கள் வேலை சிறப்பாக இருக்கும். கடனை அந்த வேலையை வச்சு அந்த கடனை அடைச்சிருவீங்க. இந்த வருடம் உங்களுக்கு ஒரு டார்கெட் இருந்துச்சுன்னா 2 லட்சம் கடன் இருக்குது, வேலையில் சிறப்பாக கவனம் செலுத்துங்க. தொழில் வச்சுருந்தாலும் உங்கள் தொழிலில் சிறப்பாக கவனம் செலுத்துங்க. அந்த 2 லட்சம் கடன் என்ன, 2 லட்சம் கடன் அடைச்சிட்டு 2 லட்சம் கல்லால் வச்சுருப்பீங்க.
இல்லை 2 வேலை பார்க்குறவங்களா இருந்தால் பேங்க்கில் வச்சுருப்பீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு நல்ல விதமாக இருக்குது. அது எந்த அளவுக்கு உங்கள் கடனையும் வேலையும் கரெக்டாக சிறப்பாக கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக அமைப்பு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்கள் தாய் ஸ்தானம், உங்கள் தாய் ஸ்தானத்தை எப்பயுமே தாயை மதிக்கிறவங்க தாங்க இந்த சிம்மராசிக்காரவங்க. உங்கள் தாய் ஸ்தானத்தில் ஏழாம் பறவையாகவே பார்க்குறாரு. அப்போ உங்கள் தாய் ஸ்தானத்தில் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் தாயும் தகப்பனை வச்சு தான் உங்களுக்கு பலமே சொன்னேன். இதே இது சிம்மராசிக்காரவங்க 50% இருக்க மாட்டாங்க, 50% இருப்பாங்க. அப்போ 50% இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களையும் முன்னிறுத்தி வைப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்கள முன்னிறுத்தி வைக்கிறப்ப அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறப்ப உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்பாக இருக்கிறப்ப இன்னும் பல மடங்கு அவங்களுக்கு யோகம் தரும். குடும்பஸ்தானத்தில் இருக்கப்போ உங்கள் குடும்பத்தையும் கொஞ்சம் நல்லபடியாக கவனிங்க. உங்களோட அஞ்சாம் பார்வையாக குடும்பஸ்தானத்திலே விழுகுது. அந்த குடும்பஸ்தானத்தை சிறப்பாக கவனிச்சிங்கனாவே உங்களுக்கு நல்ல விதமாக நல்ல விஷயமா உங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் சாதிச்சு கொண்டே இருப்பீங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய விஷயமா இருக்கும். நீங்கள் உங்கள் தொழிலை நல்லபடியாக பாருங்கள். வேலை பார்க்குறவங்க நல்லா பாருங்கள், கடுமையாக வேலை பாருங்கள். வேலை பார்த்துக்கிறப்ப 4 நாள் லீவ் எடுப்பீங்க, 2 நாள் தான் வேலைக்கு வருவீங்க. அந்த மாதிரி செய்யவே செய்யாதீங்க. உங்களோட வேலை 7 நாள் வேலைன்னா 6 நாள் வரேன், ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிறேன் இல்லாமல் 7 நாள் என்ன கூடயே ஒரு 2 நாள் சேர்த்து கூட நைட்டு ஓடி ஓபி டைம் கூட பார்க்க, ஓவர் டைம் கூட பார்க்குறேன். பார்த்து நல்லபடியாக உங்கள் வேலையும் சரி தொழிலும் சரி கடன் சீக்கிரம் அடையக்கூடிய வருடம் இந்த 2024. உங்கள் கடன் அடைப்பீங்க, குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான படிப்பாக இருக்கட்டும், கல்வி தொழிலாக இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இந்த வருடம் நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்துலையுமே உங்கள் வயசான காலத்தில் எந்த விதத்துலையும் நஷ்டப்படாமல் மன உளைச்சல் இல்லாமல் கண்டிப்பாக நிச்சயம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வருடம் இந்த வருடம். இந்த வருடம் 2024 குரு பயிற்சியை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறக்கும். வாழ்க்கையை வாழ வந்தால் வாழ்வோம், சரியா? இப்போ நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு வந்து நீங்கள் போய் கோயிலில் போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாவே போதுங்க. உங்கள் வியாழக்கிழமை போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே போதும். உங்களுக்கு முல்லைப்பூ சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கை சிறக்கும். வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும். தில்லை அம்பலம்.